இன்றைக்கி ஒரு புதுமையான அச்சு முறுக்கு போட போகிறேன். இந்த இந்த அச்சு முறுக்கு வந்து நமக்கு கடையில் கிடைக்காது. கடையில் எந்த கடையிலுமே இந்த அச்சு முறுக்கு கிடைக்காது. இது வந்து நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நல்லா காற்று போகாத டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நமக்கு நமுத்து போகாமல் இருக்கும். எல்லாருமே வந்து சர்க்கரையில் தான் போடுவாங்க இந்த அச்சு முறுக்கை. நான் வந்து வேறு டிஃப்ரென்ஸாக போட்டிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கும். நல்ல முறுமுறுப்பு கிடைக்கும். நம்ம கையால் நுணுக்குனாவே அப்படியே தூள் தூளாக போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு டம்ளரு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த அரிசி, வறுத்த மாவு, வறுக்காத மாவு, எந்த மாவாக இருந்தாலும் எடுக்கலாம். இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம், கொழுக்கட்டை மாவும் எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் ஒரு டம்ளர் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவை வந்து நம்ம சலிச்சிக்கலாம். பச்சரிசி மாவு வந்து கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம், வீட்டில் அரைச்ச மாவு கூட எடுத்துக்கலாம். நமக்கு ஆனால் பச்சரிசி மாவாக தான் இருக்கணும். இது வந்து நான் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன் மைதா மாவை. அந்த பச்சரிசி மாவு கூடயே இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். எனக்கு இந்த பாத்திரம் பத்தாது அப்படின்றதுனால நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நமக்கு கலக்கும்போது நமக்கு பாத்திரம் பத்தாது, சின்னதாக இருக்குது. அதனால் நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன், மாற்றி எடுத்துக்கிறேன். மாற்றிட்டு இதில் ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. விக்ஸ் வச்சு நல்லா கலந்துட்டோம் அப்படின்னாக்கா எல்லா மாவும் மைதா மாவும் அரிசி மாவும் ரெண்டும் ஒன்றா கலந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூனு ஒரு டீஸ்பூனு உப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வெள்ளை எள்ளு வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதில் ஓமம் வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஜீரகம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு மிளகு கூட தூள் பண்ணி போட்டுக்கலாம். அதுவும் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு இருக்கும். மிளகு போடும்போது எள்ளு போட வேண்டாம். தண்ணி விட்டு நான் வந்து அரை லிட்டர் தண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவு, ஒரு டம்ளரு மைதா மாவு, இந்த ரெண்டுக்கும் வந்து நான் அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு இதே மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மாவு மாவு பதம் பார்த்துக்கோங்க. எடுத்து ஊற்றினோன்னா ரொம்ப நைஸாக வந்து விழுவணும், அந்தளவுக்கு வேணும். நான் வாணலில் வந்து எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. அதுலேயே வந்து இந்த அச்சு முறுக்கோட அச்சை நான் அதுலேயே எண்ணெயிலே போட்டிருக்கேன். எண்ணெயில் போட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம மாவில் வந்து ஒத்தி எடுக்க முடியும். அதனால தான் நம்ம மாவில் போட்டு எண்ணெயில் போட்டு வச்சிடுறோம் அந்த அச்சை. போட்டுட்டு மாவில் ஒத்தி எடுத்துகிட்டு சும்மா லைட்டாக இப்படி ஆட்டினீங்க அப்படின்னா அது தன்னாலேயே கழண்டு வந்து விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் அந்த அச்சை எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க.
எண்ணெயில் எண்ணெயிலேயே வந்து கிடந்தால் தான் நமக்கு அந்த அச்சு வந்து நல்லா சூடு ஏறும். நம்ம மாவு வந்து அந்த அச்சில் ஒட்டிக்கும். இப்போ ம முறுக்கை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு மா ஒரு அச்சு எடுத்து போட்டுக்கலாம். அச்சு எடுத்து மறுபடியும் ஒரு முறுக்கு போட்டுக்கலாம். மாவில் தொட்டுட்டு போட்டுக்கணும். மாவு வந்து ஃபுல்லாக வந்து அமுக்கிடக்கூடாது. மேலே வந்து நமக்கு தெரியணும், இல்லைன்னா அச்சிலேருந்து கலண்டு விழுவாது விழுகாது. அதை வந்து பார்த்து நீங்கள் அச்சை போட்டு போட்டு எடுத்துக்கோங்க மாவில். இப்போ ஒரு முறுக்கு எடுத்துட்டேன். ரெண்டாவது முறுக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. நான் இப்போ எல்லா முறுக்கும் சுட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கடை எந்த கடையிலையுமே நமக்கு நம்ம ஊரில் கிடைக்காது. இது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா தான் நமக்கு இதில் என்னென்ன வேணுமோ அதை வந்து நம்ம போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு வேணும்னா இஞ்சி பூண்டு கூட தட்டி போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த தண்ணியை கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் ஒரு முறுக்கு எடுத்து நொறுக்கி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா அப்படியே புரு புருன்னு ஒடியாந்துடும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பேப்பர் மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி நொறுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். அது எப்படி மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குது அப்படின்றது. எப்படி சவுண்டு வருது பாருங்கள் சாப்பிடும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.